ஒரு நிலத்தை வாங்கும் போதோ அல்லது விற்கும் போதோ என்னென்ன ஆவணங்களை பார்க்க வேண்டும்? முதலில் அந்த நிலம் உரியவருக்கு சொந்தமானதா என்று பார்க்க வேண்டும். பட்டா சரியாக இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இதைவிட முக்கியம் மூலப்பத்திரம், அதாவது அந்த நிலத்தின் தாய் பத்திரம் அவரிடம் இருக்கிறதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். சொத்து வரி, மின்சார வரி, தண்ணீர் வரி எல்லாம் நிலத்திற்கு உரியவர் பெயரில்தான் இருக்கிறதா என்று சரிபார்க்க வேண்டும். வீட்டு மனையாக இருந்தால் சிலர் பவர் போட்டு நிலத்தை விட்டு வீட்டு மனைகளாக பிரித்து வி விற்று கொடுத்திருப்பர். சரியாக பவர் பத்திரம் போடப்பட்டிருக்கிறதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டுமனை அரசு அங்கீகாரம், ஊராட்சி அங்கீகாரம் இருக்கிறதா என்பதை ஆவணங்கள் மூலம் சரிபார்த்து கொள்ள வேண்டும். realestate business செய்பவர்கள் வாய் வார்த்தையில் சொல்வதையெல்லாம் கேட்டு நாம் நிலத்தை வாங்கக்கூடாது. கூடுமானவரை அரசு ஆவணங்கள் மூலமும் விதிமுறைகளின்படியும் டாக்குமெண்ட் சரிபார்த்து கொள்வது நல்லது.